வணக்கம். குலுங்கிய சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது என்ட்ரியை பார்த்து மிரண்டு போன எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy. edapadi palanisamy அவர்கள் ஊரிலேயே இறங்கி அடித்த முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளை திமுக தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக இளைஞரணி மாநில மாநாட்டை நடத்த திமுக தலைமை முடிவு செய்தது. அதன்படி இந்த மாநாட்டை சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதாவது சேலம் மாவட்டம் என்பது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமாகும். மேலும் சேலம் மாவட்டம் என்பது அதிமுகவின் கோட்டையாகவும் கருதப்பட்டது. இந்த நிலையில்தான் திமுகவின் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமான சேலத்தில் நடத்தியிருந்தது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. இதற்கிடையே பல்வேறு காரணங்களால் இந்த மாநாடு இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் திமுக இளைஞரணியின் மாநில மாநாடு இன்று வெற்றிகரமாக நடைபெற்றது. இதற்கு அமைச்சரும் திமுக இளைஞரணி தலைவருமான udhayanidhi Stalin அவர்கள் தலைமை வகித்தார். இந்த நிலையில் இந்த மாநாட்டிற்கான நிகழ்ச்சி என்பது நேற்றே தொடங்கியது. முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இந்த மாநாட்டிற்கான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதாவது திமுக இளைஞரணி மாநாட்டின் சுடரை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஏற்றி udhayanidhi Stalin இடம் வழங்கினார். இதேபோல் நீட் தேர்வில் தமிழ்நாட்டிற்கு விலக்கு கோரி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட இருசக்கர வாகன பேரணியையும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநாட்டு திடலில் ஆயிரத்தி ஐநூறு ட்ரோன்களை கொண்டு ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டது. சட்டமேதை அம்பேத்கர், திராவிட இயக்க தலைவர் பெரியார், முன்னாள் முதலமைச்சர்களான அறிஞர் அண்ணா, கருணாநிதி ஆகியோரின் உருவங்கள் வானில் ஜொலித்தன. மேலும் முதலமைச்சர் mk Stalin, udhayanidhi ஆகியோரது உருவங்களும் வானில் ஜொலித்தன. இந்த ஒரு நிகழ்வு அனைவரையும் கவரும் வகையில் வித்தியாசமாக இருந்தது. மேலும் தாரை தப்பட்டை, கரகாட்டம், ஒயிலாட்டம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்விற்காக நேற்று மாலை சேலம் வருகை புரிந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு இதுவரை பார்த்திராத அளவிற்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதாவது நூற்றுக்கணக்கான கார்கள் கிலோமீட்டர் கணக்கில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களோடு அணிவகுத்து வந்தன. முதலமைச்சர் மு க Stalin அவர்களது நேற்றைய என்ட்ரி திரைப்படத்தையே மிஞ்சும் அளவிற்கு அமைந்திருந்தது. அத்துடன் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பயணம் செய்த சாலையின் இரு பக்கங்களிலும் வழி நெடுகிலும் திமுக தொண்டர்கள் நின்று முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அத்துடன் சேலத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் சுமார் ஐந்து லட்சம் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமான சேலத்திலேயே அதிமுகவின் கோட்டை என்று கருதப்பட்ட சேலத்திலேயே திமுகவின் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டை இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் மிக பிரம்மாண்டமாக amaichar udhayanidhi Stalin அவர்கள் நடத்தி முடித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமான சேலத்திலேயே இறங்கி அடித்திருக்கும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.